மக்களே, ஒரு பக்கம் எல்லாரும் தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்மளும் கொண்டாடிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் கொண்டாடும் போது சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வருது. நியூஸை வெளியிட்டது அமலாக்கத்துறை. இந்த மாதிரி தமிழகத்தில் ஒரு 100 கோடி சொத்தை முடக்கிட்டோம், 2 அசையா சொத்து, வைத்தியலிங்கம் இருக்கார்ல அவரோட சொத்தை தான் முடக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. என்ன இது? ஆமாம், ஒரு காலகட்டத்தில் இடி ரெய்ட்லாம் ஒரு வீட்டில் நடந்துச்சு, ஓ அதனால் கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லி இது ஏன் திடீர்னு ஏன் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு பிரதானமான கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. ஓகே, நம்ம தேடி பார்க்கலாம், விசாரித்து பார்க்கலாம், படித்து பார்க்கலாம்னு சொல்லி படித்து பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியராக புரியுது. மாநில அரசு, மத்திய அரசு, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை 2 பேரும் சேர்ந்து வைத்தியலிங்கம் அவர்கள் விஷயத்தில் பெரிய லெவலில் ஒரு ரோலை ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் தெரிஞ்சு, அதை தாண்டி இந்த வழக்கு சார்ந்த சில மிக முக்கியமான தகவல்கள் பொதுவெளியிலே இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எந்த காலகட்டத்தில் இந்த வழக்கு நடந்துச்சு, என்ன பிரச்சனை, எப்போ முடக்குனாங்க, அந்த ரெய்டில் என்னத்தை கண்டுபிடிச்சாங்க உட்பட பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இன்னைக்கு வைத்தியலிங்கம் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் 2 விஷயத்த சொல்லுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியோட மிக முக்கியமான நிர்வாகியாக வைத்தியலிங்கம் அவர்கள் இருக்காங்க, நம்பர் 1 பாயிண்ட்டு. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா ஒரத்தநாடோட எம்எல்ஏவாக இருக்காங்க. தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரத்தநாடு தொகுதியோட எம்எல்ஏவாக இருக்காங்க வைத்தியலிங்கம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற சினாரியோக்கும் வைத்தியலிங்கம் அவர்களுக்கு நடக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பட் இந்த சினாரியோலாம் ஒரு 10 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு பஞ்சாயத்து தான். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு 15 வருஷம் முன்னாடி நடந்த பஞ்சாயத்து. 2011 to 2016 இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டோட அமைச்சராக வைத்தியலிங்கம் அவர்கள் இருந்தாங்க. வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஏடிஎம்கே ஆட்சியில் இந்த துறையில் இருந்தாங்க. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துலலாம் இவர் இந்த துறையோட அமைச்சராக இருந்தார். அப்போது பார்த்தீங்கன்னா 2013 பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் வந்து அவர் டேபிளுக்கு முன்னாடி வருது. அதாவது CMDA அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னை வளர்ச்சி குழுமம் சார்ந்த ஒரு கட்டண அனுமதிக்காண்டி வந்து ஒரு அப்ளிகேஷன் வருது. அந்த அப்ளிகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமாக அந்த அப்ளிகேஷன் கிடப்புலே இருக்குது, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனுக்கு அப்ரூவல் கிடைக்குது. அந்த பில்டர்ஸ் வந்து அந்த பில்டிங்கை கட்டுற வேலையை பார்க்குறாங்க. என்னப்பா ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா 2013 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பில்டர்ஸ். ஸோ இவங்க பேர் ரொம்ப லென்த்தாக போகும், நம்ம ஸ்ரீராம் சொல்லி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வச்சுக்கலாம். ஸ்ரீராம் அப்படிங்கிற அந்த பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை பெருங்குளத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஏரியாவில் பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க அனுமதியோட. அடுத்த பில்டிங்கை பக்கத்திலே கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுமதி கேட்குறாங்க. சென்னை பெருங்களத்தூரில் 57 ஏக்கர், 57.94 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 1453 குடியிருப்புகள் மற்றும் ஐடி நிறுவனங்களை கட்டுறதுக்காண்டி கட்டட அனுமதியை கேட்டு சென்னை வளர்ச்சி குழுமத்திட்ட பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறாங்க 2013 காலகட்டத்தில். அப்ளிகேஷன் நகரவே இல்லை, அந்த இடத்துல அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது.
என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இங்கே கொஞ்சம் கவனிச்சாதான் அங்கே நகரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்கள் சொல்லப்பட்டதுனால இந்த பில்டிங் அனுமதிக்காண்டி, மறுபடியும் சொல்கிறேன், இந்த பில்டிங் அனுமதிக்காண்டி பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் மற்றும் அவருக்கு தொடர்புடைய உறவினர்களுக்கு 27 கோடி ரூபா, சொல்லப்போனால் 28 கோடி ரூபாய் வந்து லஞ்சப்பணம் கொடுத்துருக்காங்க. லட்சம் இல்லை கோடி, 28 கோடி ரூபாய் லஞ்சப்பணமானது கைமாறி இருக்கு. அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் வைத்தியலிங்கம் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக அந்த சினாரியோ அத்தனையுமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை முதல்ல யார் கண்டுபிடிச்சாங்கன்னா அறப்போர் இயக்கம் தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அறப்போர் இயக்கம் கண்டுபிடிச்சி பெரிய லெவலில் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட புகார் கொடுக்குறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை பார்த்தீங்கன்னா 2 வழக்காக பதிவு செய்கிறாங்க. ஒன்று லஞ்சம் வாங்கிட்டு அனுமதி கொடுத்தாரு, இன்னொன்று வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணுறாங்க. இந்த 28 கோடி ரூபாய் பணமானது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கைமாறி இருக்குது அப்படிங்கிற தகவலை லஞ்ச ஒழிப்புத்துறை உறுதிப்படுத்துறாங்க. ஸோ லஞ்ச ஒழிப்புத்துறை இதை உறுதி பண்ணோன்னா ஒரு பக்கம் அமலாக்கத்துறை என்ன பண்ணோம், சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் அப்படிங்கிற ஆங்கிளில் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும், போன வருஷம் அக்டோபர் மாதம், கரெக்டாக டேட்டு தெரியல, போன வருஷம் அக்டோபர் மாதம் என் நினைவு சரியாக இருந்தால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரைடு விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 இடங்களில் வைத்தியலிங்கம் சம்மந்தப்பட்ட இடங்களில் ரைடு விட்டாங்க. ரைடு விட்டு பல்வேறு விதமான ஆவணங்களை கைப்பற்றினாங்க. அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லி வழக்கமான செய்திகள் வந்துச்சு. ஸோ அது உள்ளபடியே உண்மையுமே கைப்பற்றிருப்பாங்க போல. இந்த 28 கோடி ரூபாய் லஞ்சப்பணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லஞ்சப்பணம் எப்படி கைமாறி இருக்கு அப்படிங்கிற பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியலிங்கம் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் மட்டும் இல்லாமல் இவர் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 11 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வைத்தியலிங்கத்தோட பசங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உறவினர், நான் முன்னாடி சொன்னபடி அந்த ஸ்ரீராம் பில்டர்ஸ் இருக்காங்கல்ல, அதோட இயக்குனர் உட்பட 11 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விஷயங்கள் அத்தனையுமே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லஞ்ச பணத்தை எப்படி கைமாத்திருக்காங்கன்னா, இந்த ஸ்ரீராம் பில்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வைத்தியலிங்கத்தோட பசங்க சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு 28 கோடி ரூபாய் கடன் கொடுத்த மாதிரி கணக்கு அமைச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து சும்மா பேரளவில் செயல்படுற ஒரு நிறுவனம், அதில் எந்த விதமான ஆக்டிவிட்டியும் கிடையாது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அந்த ரெய்டு மூலமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையும் அமலாக்கத்துறையும் உறுதிப்படுத்துறாங்க. அது அடிப்படையில் தான் இவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு இப்போ பெரிய லெவலில் விசாரிக்கும் போது இந்த பணம் அடிப்படையில் இந்த 28 கோடியில் பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கத்தில் சில நிலங்களை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற புரிதலுக்கு அமலாக்கத்துறை வந்திருக்காங்க. அது அடிப்படையில் தான் ஸோ அந்த லஞ்ச பணம் மூலமாக வாங்கப்பட்ட நிலத்தை தான் இப்போ ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சொத்து முடக்கம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ முதல்ல அறப்போர் இயக்கம் புகார் கொடுக்குறாங்க, அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செஞ்சு இதில் முகாந்திரம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சதுனால சார்ஜ் ஷீட் ஃபைன் பண்ணுறதுனால பெரிய லெவலில் சட்டவிரோதமான பணப்பரிமாற்றம் சொல்லி அமலாக்கத்துறை எந்த ஆங்கிளில் இந்த பணம் போயிருக்கு வந்திருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒரு பேரளவில் செயல்படக்கூடிய நிறுவனம் ஒன்று ஆரம்பித்து அந்த நிறுவனத்துக்கு பணத்தை போட்டு இந்த விளையாட்டை விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
2013 பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்டாங்கல்ல, இந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு எப்போ அனுமதி கொடுத்தாங்கன்னா 3 வருஷம் கிடப்பில் போட்டு 2016 வந்து உடனடியாக அனுமதி கொடுக்கும்போது தான் இதுக்கு அறப்போர் இயக்கத்துக்கு டவுட் வந்து பெரிய லெவலில் அந்த விஷயத்தை எடுத்து போட்டு பெரிய லெவலில் செஞ்சு இந்த விஷயங்கள் அத்தனையுமே கண்டுபிடிச்சி இத்தனை சினாரியோவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருக்கிற, ஒரு பக்கம் இடி சுதந்திரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் அதை நான் பார்க்குறேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அடி, இந்த பக்கமும் அடி. ஒன்று இந்த வழக்குலேருந்து வெளியே வந்தால் இந்த வழக்கில் மாட்டிப்பாப்பில், இந்த வழக்குலேருந்து வெளியே வந்தால் அந்த வழக்கில் மாட்டிப்பாப்லன்னு சொல்லி ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தான் வைத்தியலிங்கம் அவர்கள் இருக்காங்க. அடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்குது, இவரை விசாரணை கலைப்பாங்களா இல்லை என்ன செய்வாங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற பிரதானமான தகவல்கள் எதுவுமே பொது வழியில் இல்லை. சொத்து முடக்கம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்துட்டாங்க. சொத்தை முடக்கிட்டாங்கனாவே அடுத்த கட்டம் போகிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.